சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நீர்மல்லிக்குட்டை கிராமத்தில் மாம்பழம் விவசாயம் செய்து வருகிறேன். இந்த பருவத்தில் மாங்காய் நிறையா காய்த்துள்ளது. மாங்காய் பறிப்பதற்கு
சாதாரணமாக பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோலாம் நீங்கள் பிரச்சனை இல்லை.
ஒரு நாளைக்கு ஒரு ஆட்களுக்கு வந்து 1000 ரூபாய் கூலி கேட்குறாங்க. 3 பேர் பறித்தாங்கன்னா 3000 ஆகுது. அவங்க 500 கிலோ தான் பறிக்கிறாங்க. அந்த 500 கிலோவை வந்து ஒரு டெம்போ பிடிச்சி சேலம் மண்டிக்கு கொண்டுகிட்டு வந்தால் அதுக்கு 2000 ரூபா வாடகை ஆகுது. ஆக மொத்தம் 5000 ரூபா செலவாயிருது. இங்கே ஒரு 500 கிலோ மாங்காய் 3000 3500 தான் போகுது. இதனால் கைவிட்டு 1500 ரூபா கொடுக்குற நிலைமை இருக்குது. இதை தமிழக அரசு உடனடியாக மாம்பழம் விவசாயிகளுக்கு இழப்பீடாக 50,000 வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லை, சேலத்தில் மாம்பழ தொழிற்சாலை கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டும். சேலம் புதிய பேருந்து நிலையம் காலியாக இருக்கிற பகுதியில் மாம்பழ கண்காட்சி நடத்தி விவசாயிகள் நேரடியாக பொதுமக்களுக்கு மாம்பழத்தை குறைஞ்ச விலையில் விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். சேலம் மாவட்டத்தில் இந்தியாவிலே உலகத்திலே சேலம் மாவட்டம் மாம்பழத்துக்கு புகழ்பெற்றது. அதனால் மாம்பழத்துக்கு சேலத்தில் ஒரு சிலை வைக்க வேண்டும். தமிழக அரசு மாம்பழத்துக்கு சேலம் புவிசார் குறியீடை பெற்றுத்தர முயற்சிக்க வேண்டும்.
இல்லை, இப்போ ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது? இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்துட்டு விவசாயிகள் யாரும் வர்றதில்ல, மாம்பழத்துக்கு ஏன் வந்து விலை கிடைக்கல, அதெல்லாம் அப்படியே டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஒரு ஏக்கருக்கு எருவு, உரம், பூச்சி மருந்து 3 ட்ரிப்பு பூச்சி மருந்து அடிக்கணும். இதனுடைய பராமரிப்பு செலவே ஒரு வருடத்திற்கு 50,000 ஒரு ஏக்கருக்கு ஆகுது. அது இல்லாமல் கூலி இதெல்லாம் கணக்கு போட்டால் ஒரு ஏக்கருக்கு 60,000 செலவாகுது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக மாம்பழ விவசாயிகளுக்கு இழப்பீடை வழங்க வேண்டும். 50,000 ஒரு ஏக்கருக்கு வழங்கணும். சேலம் மாவட்டத்தில் வந்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மாம்பழம் பயிரிட்டு சேலத்துக்கு புகழ் சேர்த்து வருகின்ற மாம்பழத்திற்கு சேலம் மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் விவசாயிகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
விவசாயம் இது மாம்பழம் இப்போ விலை போகுதா இல்லையா?
விலை ரொம்ப ரொம்ப படு விலை வீழ்ச்சியாக இருக்குதுங்க. ஒரு கிலோவே 20 ரூபா, 15 ரூபா, 10 ரூபாய்க்கு விற்கிற எடுக்கிறாங்க. எப்படி போய் விவசாயி வந்து இந்த 10 ரூபாய்க்கு விற்று எப்படி ஆகுறது?
அது என்ன ரக மாம்பழம்? என்ன ரக மாம்பழம்?
அதாவதுங்க, தோத்தாபுரி, மல்கோவா, அல்போன்சா, செந்தூரா, நடுசாலை, இமாம்பாசு, புதாத்தாத், மல்கோவா போன்ற ரகங்கள் இருக்குது.
பூசு. பூசு.
இது மிகவும் குறைந்த விலை மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு போகுது.
இல்லைங்களே, கடையில் எங்களுக்கு 50 ரூபா 100 ரூபா தான் சொல்கிறாங்க.
அதுதான் அது இடைத்தரகர்கள் தான் வாங்கணும். அதுக்கு தான் பொதுமக்களுக்கு நேரடியாக விற்கிறதுக்கு தான் மாவட்ட ஆட்சியர் வந்து இது மாதிரி பொதுமக்கள் நேரடியாக விற்கிறதுக்கு இப்போ காலியாக இருக்கிற புது பஸ் ஸ்டாண்டு அந்த பகுதியில் வந்து கண்காட்சி அமைச்சு விவசாயிகள் வந்து நேரடியாக விற்பனை செஞ்சால் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் இயற்கையாக பழுக்க வச்சு கொடுத்துட்டு போகிறோம்.
சார், விவசாயிகள் மட்டும் தான் வீழ்ச்சியா இல்லை வியாபாரிகளுக்கும் ஏதாவது?
விவசாயிகளுக்கு தாங்க வீழ்ச்சி.
விவசாயி தான் விளைச்சு.
இப்போ கூட சேர்த்து தான்
Okay okay.
என் பேர் வெங்கடாச்சலம்.